இப்போ பாட்டாளி மக்கள் எங்களோட வர்றதுக்கு விருப்பப்படுறாங்க. என்ன காரணம்னா, அவங்களுக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் அங்கே இருக்குது, பாட்டாளி மக்களும் வந்துருச்சுன்னா திமுக இதன்படி பண்ணால் அவங்க நிற்கிற தொகுதியில் பூரா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். எங்கள் கட்சியில் எங்கள் கூட்டணியில் இருக்கவங்க எல்லாருமே நாங்கள் கூட்டணியில் தொடர்றோம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் அவர் போகிறாரா இவர் போகிறாரா அப்படின்னு நீங்கள் அதாவது சூடுபட்ட பூனை அதை எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கும்.
அடிக்கிறதுல கொடுக்குறீங்களா பங்கு? இல்லை கேட்குறேன்,
எது ஏன் அடிக்கிறதுல பங்கு தான் அடிக்கிறோம்ல.
பங்கு கரெக்டாக போகுது.
இப்போ அப்போ நான் கூட ஒரு அடி அடிக்க போகிறேன், அதில் உங்களுக்கு ஒரு பங்கு கொடு.
இல்லை வேலை முடிஞ்சிச்சு இல்லையா?
நாங்கள் கொள்ளையடிச்சா தானேங்க நாங்கள் கூட்டணிக்கு கொடுக்கணும்.
அதை விட்டுட்டு அதை விட்டு நாங்கள் வந்து இல்லை நான் நாங்கள் வந்து பத்திர மாட்டு தங்கம்,
நாங்களே கொள்ளையடிக்காத போது நாங்கள் வந்து சும்மா இருங்க. ஆ, அதில் என்ன சந்தேகம்?
நாங்கள் வந்து ஐயோ அப்படியாப்பட்ட ஒரு
நாங்கள் படம் போட்ட தங்கங்க. நாங்கள் இங்கே பாருங்க, ஊழல் என்றால் என்னவென்று தெரியாத ஒரு அரசியல் கட்சி தமிழகத்தில் இயங்குதுன்னா அது திராவிட மாடல் ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் தான். நீ
தம்பியே செஞ்சிட்டான். ஊழல்னா என்னன்னு திமுகவுக்கு தெரியாதுன்னு சொன்னா பார்க்குற வியூவர்ஸ் இருக்காங்கல்ல, காரி உங்களை தான் துப்புவாங்க.
தெரியாது, எங்களுக்கு தெரியாது. ஆ, துப்பட்டும் துப்பட்டும், நல்லா துப்பட்டும், தொடச்சிட்டு போகிறோம், அவ்வளவுதான்.
எனக்கு ஒன்றும் இல்லை. என்ன
துப்புனா தொடச்சிட்டு தான் போக முடியல, கழுவிட்டு போகிறோம்.
பிஹெச்டி முடிச்சு மூணு பிஹெச்டி முடிச்சிருக்காங்க ஊழல்.
சும்மா இருங்க. உங்க பழைய நண்பர் இருக்காரு எடப்பாடியார், நாங்கள் செத்தாலும் சாவமே தவிர நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு உங்க ஓல்டு ஃப்ரெண்டு சொன்னாரு. அவர் பையன் பேர்ல பிரச்சனைன்னு வந்த உடனே ஓடி சரண்டர் ஆகி சட்டத்தை மதிக்காம செயல்பட்டாருன்னா அவர் தான் சிறைக்கு போகணும். யாரு? கவர்னர் தான்.
யார் அனுப்பணும் சிறைக்கு?
ஏன் கவர்னர் தான். நாங்கள் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போவோம். இது நடந்துச்சுன்னா நாங்கள் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போவோம்.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுகவின் முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்களும் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் அவர்கள் தான் இருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை மட்டுமே சார்ந்து நாங்கள் இல்லைன்றாரு. இப்படி இந்த இப்படி பேச்சு பார்த்தீங்கன்னா உங்க கூட்டணியில பிளவு வர வாய்ப்பு இருக்காங்கய்யா?
அப்படியெல்லாம் நாங்கள் நினைக்கல. ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அவங்கவுங்க தனித்தன்மையை பேணி காக்கிறது தான் விரும்புவாங்க. அது மாதிரி அவருடைய கட்சி அவருடைய தொண்டர்களுக்கு அவர் போஸ்ட்டு கொடுக்கறதுக்கு அவர் பேசுகிறாரு. திமுகவை சார்ந்து இருக்கலைங்கிறது அது வாஸ்தவம் தான். திமுகவை சார்ந்த ஒரு கட்சி அரசியல் கட்சி ஆரம்பிப்பாங்க. அவங்கவுங்க தன் நாட்டை ஆளணுங்கிற எண்ணத்தில் தான் அவங்கவுங்க ஆட்சியை கட்சி ஆரம்பிப்பாங்க, கட்சியை வளர்ப்பாங்க.
அது வந்து அது வரையும் காத்திருக்கணும். சும்மா இருந்தால் திரு seeman ஐ மாதிரி ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம். அதனால் ஒரு கூட்டணியில் போய் ஒரு பத்து சீட்டை அஞ்சு சீட்டை வாங்கி வெற்றி பெற்று நம்ம வந்து அரசியல் பண்ணோம்னா நம்ம மக்களுக்கு ஏதாவது செய்ய இயலும். ஒன்றுமே இல்லாமல் இருக்கு இருக்கு ஒரு பழமொழி சொல்லலாம், வெறும் வாயை மெல்றதுக்கு கொஞ்சம் அவல் கிடைச்சா போதும், அதை வச்சாவது மெல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஒரு அவல் கிடைச்சிருக்கு, அதை வச்சு மெல்றாங்க, அவ்வளோதான். அதனால் அவர் எங்கள் கட்சியை விட்டு போக மாட்டார், எங்கள் கூட்டணியில் இருப்பார். அப்படியே எங்கள் கூட்டணியை விட்டு போனால் ஏற்கனவே இன்னொருத்தர் துண்டு போட்டுக்கிட்டு இருக்காரு, சரியா? இவர் இருக்காரேங்கிறதுக்காக தான் நாங்கள் அவரை நாங்கள் வந்து வேண்டாங்கிற நிலையில் இருக்கோம்.
அப்ப அவர் ஒரு பேக்கப்பா நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்க.
ஸ்டெப்னியாக வச்சுருக்காங்க.
நாங்கள் பேக்கப்புன்னு நாங்கள் சொல்லலை.
விசிகா வந்து திமுகவுக்கு ஒரு ஸ்டெப்னி. நீ போனால் நாங்கள் ஒரிஜினல் டயரை தூக்கி மாட்டிக்குவோம்.
ஆமையா, அதாவது என்னன்னா இப்போ வந்து ரெண்டு பேரும், அதாவது திருமாவளவன் வந்து ஏற்கனவே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. விடுதலை, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கக்கூடிய இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டாரு. ஆகையினால இப்போ பாட்டாளி மக்கள் எங்களோட வர்றதுக்கு விருப்பப்படுறாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் அங்கே இருக்குது, பாட்டாளி மக்கள் வந்துருச்சுன்னா திமுக இதன்படி பண்ணால் அவங்க நிற்கிற தொகுதியில் பூரா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். அந்த எண்ணத்தில் நம்ம வரணும்னு எண்ணம் பண்ணுறாங்க. திருமாவளவன் அவர்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுத்து அவர்கள் இதுவரை மூன்று தேர்தலில் எங்களோடு தொடர்ந்து கூட்டணியில் இருக்கின்ற காரணத்தினால் ஆகவே அவர் என்ன நினைக்கின்றாரோ அதை நாங்கள் செயல்படுத்துகிறோம். ஆகவே தான் எங்களுடைய முதலமைச்சர் கூட நேற்றைய தினம் சொல்லிவிட்டார்கள், பா எங்களுடன் பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுடைய கூட்டணியில் இல்லை, நாங்கள் சேர்த்து கொள்ள இயலாது அப்படின்னு சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப உங்களை போன்ற ஊடகங்கள்லாம் குத்தி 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 கேட்குறீங்க. இதை சொன்ன பதில தான் நாங்கள் சொல்ல போகிறோம். ரெண்டாவது, திருமாவளவன் வந்து என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து கூட்டணியில் நாங்கள் நிற்போம், நாங்கள் கூட்டணி தொடரும்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பண்ருட்டி வெறும் வந்து என்ன வேல்முருகன் என்ன சொல்கிறாரு, நாங்கள் திமுக கூட்டணியில் தொடர்றோங்கிறாரு.
வேல்முருகன்.
கம்யூனிஸ்டுகள் சொல்கிறாங்க, எங்கள் கட்சியில் எங்கள் கூட்டணியில் இருக்கவங்க எல்லாருமே நாங்கள் கூட்டணியில் தொடர்றோம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் அவர் போகிறாரா இவர் போகிறாரா அப்படின்னு நீங்கள் அதாவது சூடுபட்ட பூனை அதை எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கும்.
அடிக்கிறதுல கொடுக்குறீங்களா பங்கு? இல்லை கேட்கிறேன்,
எது ஏன் அடிக்கிறதுல பங்கு தான் அடிக்கிறோம்ல.
பங்கு கரெக்டாக போயிடுது.
இப்போ அப்போ நான் கூட ஒரு அடி அடிக்க போகிறேன், அதில் உங்களுக்கு ஒரு பங்கு கொடுப்போம்.
இல்லை இல்லை பங்கு கரெக்டாக போயிருதான் போனால் தான் அதேமாரி வந்து ஊருக்கு.
சார் சும்மா இந்த வாய்க்கு பத்தாம எல்லாம் பேசாதீங்க. யார் யாரோட பா போகிறதும் இல்லை, யார் யாரு வேணும். இப்போ நாங்கள் என்ன அடிக்கிறோம், நாங்கள் அவருக்கு பங்கு கொடுக்க என்னங்க பண்ணுறோம்? நாங்கள் என்ன கொள்ளை கூட்டமாக வச்சு நடத்துகிறோம், கொள்ளையடிச்சிட்டு வர்றோம். அந்த கொள்ளையில் அவங்களுக்கு ஒரு பங்கு கொடுக்கறதுக்கு நீண்ட நெடுங்காலம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களை போன்றவர்கள்லாம் வந்து இது மாதிரி பேசுகிறது தவறு தான். நாங்கள் என்னமோ கொள்ளையடிக்கிற கூட்டம் மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க. நாங்கள் அரசியல் கட்சி நடத்துகிறோம்.
இல்லைண்ணே, இப்போ என்னன்னா நீங்கள் கொள்ளையடிக்க அடிக்கிறீங்க அப்படின்னு நாங்கள் இவ்வளோ ஆதாரப்பூர்வமாக சொல்கிறேன்னா, அசால்ட்டாக ஒரு தொகுதிக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்கன்னா எப்படி முடியும் சொல்லுங்கள்.
ஆ இருபத்தஞ்சு கோடி செலவு பண்றேன்னு எந்த நாய் சொல்லுச்சு?
ஓகே, இல்லை கேளுங்க, உழைச்சி சம்பாதிச்ச காசாக இருந்தால் சம்ப செலவு பண்ண முடியுமா? அப்போது ஏதோ ஒரு வகையில் வந்து மக்களுடைய வரி பணத்தை இவங்க கொள்ளடிக்கிறாங்கன்றது தான் இது. அது வந்து எப்படின்னு சொன்னால், இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு மேம்பாலம் கட்டுறோம். அது மேம்பாலம் கட்டுறதுக்கு ஒரு ஐயாயிரம் கோடி ஒதுக்குறாங்க தமிழக அரசாங்கம். அது ஒரு ரெண்டாயிரம் கோடி செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க. மூவாயிரம் கோடி இவங்க அதை அடிப்பாங்க. இப்படி தான். அதாவது திமுக ஆட்சியில் எப்படின்னு சொன்னீங்கன்னா நிறைய பணிகள் நடக்கும். மேம்பாலம் கட்டுறதெல்லாம் திமுக ஆட்சியில் தான் நடக்கும். அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லி மறுக்க முடியாது. அது காரணமே என்ன சொன்னால், இதுதான் விஞ்ஞான ரீதியாக ஊழல் பண்ணுது திமுகன்னு சொல்லி அன்றைக்கே சர்க்காரியா கமிஷன் சொல்லிட்டு போயிட்டார் இல்லைங்களா? ஏன்னு சொன்னீங்கன்னா, ஒரு எதுவுமே இல்லாமல் கலா கல்லாலேருந்து பணத்தை எடுத்துனா எதுக்கு பணம் கம்மியாக இருக்குது, எங்கே போச்சு பணம்னு கேள்வி வரும். கல்லால இருந்த பணம் எங்கே? ஏங்க அந்த பொருள் வாங்கினேங்க. எந்த பொருள் வாங்கினேன்? இந்த பொருள் வாங்கினேங்க. சரி, அந்த பொருள் வாங்கினதுக்கு எவ்வளோ செலவாச்சு? இவ்வளோ செலவாச்சு. அது செலவானது பத்து ரூபான்றா கூட இவங்க என்ன பண்ண ஐநூறுரூபாய்க்கு பில்லு எழுதியிருப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அதே மாரி தான் இவங்கள்ட்ட வந்து விஞ்ஞான ரீதியான ஊழல் பண்ணுறதுல முதன்மையானவங்க திமுக. அதுதான் நான் கேட்டேன். இலகோ நான் ஒரு பெரிய இது ஒரு டெஃபண்டாக கேட்காம இல்லைண்ணே கரெக்டாக பங்கெல்லாம் கரெக்டாக போதானே அப்படின்னு கேட்டேன். இதில் என்ன தவறு இருக்குது? உடனே நீங்கள் என்ன, நீங்கள் அரசியல் எங்கள் கட்சி எப்படி தெரியுமா அப்படி தெரியுமான்றீங்க. அப்போ தேர்தல் தேர்தலுக்கு நீங்கள் செலவு பண்ணுற காசெல்லாம் எப்படி சொல்லுங்கள்? உங்கள் கட்சியில் இன்றைக்கி இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஒரு காலத்தில் எப்படி இருந்தாங்க, இன்றைக்கி எப்படி இருக்காங்க? அப்போ இந்த பணம் எப்படி வருது அவங்களுக்கு?
ஏத்தா நீங்க கூட ஒரு காலத்துல எப்படி இருந்தீங்க?
நான் இப்படியே தான் இருக்கேன்.
எப்படியே தான் இருப்பீங்க.
என்ன ஒரு காலத்தில் நல்லா இருந்தேன், இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் இறங்கி போயிருக்கேன்.
ஆ அப்புறம்
ஏன்னா உண்மையாக நேர்மையாக இருந்தேன்னா இந்த உலகத்துக்கு வந்து மரியாதை இருக்காது.
சும்மா
கொள்ளடிச்சதான் மரியாதை.
அதெல்லாம் சும்மா கொள்ளையடிக்கிறோம் கொலை பண்றோங்கிறதெல்லாம் கட்டுக்கதை, புனையப்பட்ட செய்திகளை உருட்டுறதெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க.
பத்து ரூபாய் செலவு பண்ணாம ஒரு ஒரு பூத் கமிட்டிக்கு செலவு மட்டும் இவங்க ரெண்டு கோடி ரூபாய் பண்ணுறாங்க. ஒரு தொகுதிக்கு பூத் கமிட்டிக்கு மட்டும் இவங்க பண்ணுற செலவு கடைசி அன்னைக்கு பண்ணுறாங்க பற்றி பூத் கமிட்டி ரெண்டு கோடிக்கு மேலே இவங்க செலவு பண்ணுறாங்க. அந்த காசு ஏற்றுங்க.
ஆமா, அதாவது
நீங்கள் தேர்தல் ஆணையம் எண்பது லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணுறாங்க. கேளுங்க, தேர்தல் ஆணையம் எண்பது லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணுறாங்க. இப்போ ரெண்டு கோடி ரெண்டரை கோடி செலவு பண்ணுறாங்க.
ஒரு பூத்து பூ இல்லை.
இன்னும் கொஞ்சம் பிரபலமான வேட்பாளராக இருந்தாங்கன்னா மூணு கோடி கூட செலவு பண்ணுறாங்க. பூத் கமிட்டிக்கே சொல்கிறேன். அது இல்லாமல் வந்து பிரச்சாரத்துக்கு வாக்காளர்களுக்கு பணம் இதெல்லாம் வேற, அது வேற விஷயம். அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணுறது அதெல்லாம். இந்த பூத் கமிட்டிக்கு மட்டும் இவ்வளோ காசு செலவு பண்ணுறாங்க. அப்போ ஒரு பூத் கமிட்டிக்கு ரெண்டு கோடியே போட்டுங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு பூத் கமிட்டிக்கு எவ்வளோ செலவாகுது? ஏது இந்த காசு? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
ம் யோசனை பண்ணுங்க. நாங்க அங்க அறிவாலயத்துல ஒரு நோட் அடிக்கிற மிஷின் இங்க பாருங்க,
இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. கமிட்டிக்கு இவ்வளோ செலவு, இது பண்ணாதான் அவன் வேட்பாளர் நிறுத்த முடியும், இல்லைன்னா முடியாது.
அரசு என்ன தேர்தல்,
நான் அதை தான் என்ன பண்ணேன், நான் ஊழல் இதில் பண்ணாங்க அதில் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சவுக்கு சங்கர் மாரி நம்ம வந்து அடிக்கலை உங்களுக்கு எதிராக. நம்ம பத்தாம் தான் நான் கேட்குறேன், நீங்கள் அடிக்கிறதுல கூட்டணி கட்சிக்கு பங்கு போதானான்னு கேட்டேன். நீங்கள் என்ன சொல்லணும், இல்லை போகலை, இல்லை போகுது அப்படின்னு சொல்லியிருந்தா வேலை முடிஞ்சிச்சு இல்லையா?
நாங்க கொள்ளையடிச்சா தானங்க நாங்க கூட்டணிக்கு கொடுக்கணும்.
அதை விட்டுட்டு அதை விட்டு நாங்கள் வந்து இல்லை நான் நாங்கள் வந்து பத்திர மாட்டு தங்கம்,
நாங்களே கொள்ளையடிக்காத போது நாங்க வந்து சும்மா இருங்க. ஆஹ் அதுல என்ன சந்தேகம்?
நாங்கள் வந்து ஐயோ அப்படியாப்பட்ட ஒரு
நாங்க ஸ்படம் போட்ட தங்கங்க. நாங்க இங்க பாருங்க, ஊழல் என்றால் என்னவென்று தெரியாத ஒரு அரசியல் கட்சி தமிழகத்துல இயங்குதுன்னா அது திராவிட மாடல் ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் தான். நீங்க தம்பி சிரிப்பா, நீங்களும் சிரிப்பீங்க.
தம்பியே செஞ்சுட்டான், தம்பியே செஞ்சுட்டான், தம்பியே செஞ்சுட்டான்.
இங்க பாருங்க, எங்களை பொறுத்த மட்டும் ஊழலுக்கு சார், ஊழலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை.
இதை பார்க்குற மக்கள் இருக்காங்கல்ல, உங்களை காரி துப்பிடுவாங்கண்ணே. அதான் ஊழல்னா என்னன்னு திமுகவுக்கு தெரியாதுன்னு சொல்றேன்.
தெரியாது, எங்களுக்கு தெரியாது.
பார்க்குற வியூவர்ஸ் இருக்காங்கல்ல, காரி உங்களை தான் துப்புவாங்க.
ஆ துப்பட்டும் துப்பட்டும், நல்லா துப்பட்டும், தொடச்சிட்டு போறோம், அவ்வளவுதான்.
எனக்கு ஒன்றும் இல்லை. என்ன
துப்புனா தொடச்சிட்டு தான் போக முடியல, கழுவிட்டு போறோம்.
பிஹெச்டி முடிச்சு மூணு பிஹெச்டி முடிச்சிருக்காங்க ஊழல்ல திமுக, தெரியுமா உங்களுக்கு?
ஏ சும்மா இருங்க சார், சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. எங்களுக்கு நாங்க யாருகிட்ட கை நீட்டினோம் சொல்லுங்க. எந்த நீதிமன்றத்துல நாங்க எங்க முதலமைச்சர் லஞ்சம் வாங்கினாரு, அது வாங்கினாரு, இது வாங்கினாரு, குற்றச்சாட்டு இருக்கு.
நீதிமன்றத்தில் போய் ஏன் லஞ்சம் லஞ்சம் வாங்குறாரு?
நீதிமன்றம் சொல்லியிருக்கா நாங்க லஞ்சம் வாங்கினோம், நாங்க லஞ்சம் பெற்ற குற்றவாளி கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லியிருக்கா.
அதை தான் சொல்றேன், விஞ்ஞானபூர்வமான ஊழல்.
அப்புறம் என்ன பஸ்ஸுக்கு விஞ்ஞான பூர்வமான வந்ததுல தெரியுது இல்ல, அப்புறம் என்னத்துக்கு நாங்க ஊழல் பண்றோன்றீங்க?
நான் தம்பி, நான் ஒரு டெஃபினேஷனே கொடுத்துட்டேன்.
சும்மா டெபனேஷன் கத்திரிக்காய் சும்மா.
கல்லால இருக்கிற பணம் காலி ஆச்சுன்னா எப்படி காலி ஆச்சுன்னு அதில் ஊழல் திருடி இருக்கான்னு தெரியும்.
வா,
கல்லால இருக்கிற பொருள் பொருளை எடுத்து இந்தந்த பொருளை வாங்கினேன்னு சொன்னால் அந்த பொருள் பத்து ரூபாய் வாங்கினா நூறுரூவா, நூறுரூவாய் வாங்கினா அஞ்சு ரூபான்னு சொன்னால் கேளுங்க, பில்லு போட்டாங்கன்னா அப்போ என்ன இது கரெக்டு தானே?
பத்து ரூபா பொருளை நூறு ரூபாய்க்கு பில்லு போட்டுடலாம். ஆமா
கல்லால இருந்த பணத்தை இந்த பொருள் வாங்கியிருக்காங்க, புரியுதுங்களா இல்லையா?
சார், இங்க பாருங்க,
ஏங்க நான் அதாவது தெருநாய்க்கு கருத்தடை மருந்துக்காக பத்து கோடி ரூபாய் ஒதுக்குற அரசுங்க இவங்க. தெருநாய்க்கு கருத்தடை மாத்திரை இல்லை, தெருநாய் நாய் இல்லைன்னு சொல்ல, எந்த நாய்க்கு இவங்க போட்டாங்க?
ஏன் தெருநாய் நாய் இல்லையா? அப்புறம் எத்தனை நாய்க்கு போட்டதை ஒவ்வொரு நாய்க்கும் உங்களை கூட்டிட்டு போய் தான் போடணுமா?
எந்த நாய்க்கு போட்டாங்க?
இல்ல இல்ல, நாய்க்கு ஊசி போட்டது உங்களுக்கு உங்களை கூட்டிட்டு போய் போடணுமா?
எக்ஸாம்பிள் சொல்றேன், தெருநாய்க்கு பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க.
ஒதுக்கீடு பண்ண எவ்வளவு செலவு பண்ணோன்னு பார்க்கணும்.
நினைச்சாங்க ஏன்னா ஒதுக்கீடு பண்ணி பத்து கோடி ரூபாய் செலவு பண்ணாங்கன்னா எந்த நாய்க்கு போட்டாங்க? எனக்கும் தெரியும், சுற்றி சுற்றி வர ஒரு நாய் கூட வந்து கார்பரேஷன் பிடிச்சி போய் கருத்தடை இன்ஜெக்ஷன் போட்டுதான்னு நமக்கு தெரியல. நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
நானும் பார்க்கல.
கேள்வி பார்க்க அண்ணன் பார்த்துருப்பார்.
ஆமா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் வா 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 வான்னு நாய் மாதிரி குலைச்சு உங்களை எல்லாம் கூப்பிட்டு நாங்க பாரு ஊசி போடுறோம் போடுறோம் போடுறோம்னு உங்கள்ட்ட காட்டணும். ஏப்பா ஊசி போடுறோம்னா நாய்களுக்கு அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அந்த டிபார்ட்மெண்ட் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் பார்த்துக்கிறோம். கார்பரேஷன்ல இருக்கு. அது நாய் பிடிக்கிறதுக்குன்னு ஒரு இலாக்கா இருக்கு. அந்த லாக்கா பிடிக்கும், அவங்க போடுவாங்க.
அது செயல்படுதுங்களா? இலாக்கா இருக்கு, செயல்படுதா?
அதெல்லாம் செயல்படாம வெட்டியாவா இருக்குது? செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. எல்லாமே செயலில் தான் இருக்கு. இந்த மாதிரி ஆட்கள் பேசுறத வச்சு நீங்களும் கேள்வி கேட்காதீங்க. இந்த தேசமே இன்னைக்கு அப்படியே கிடுகிடுத்து போயிருக்கு Tamilnadu அரசை பார்த்துட்டு.
தம்பி
ஏன்னா இன்னைக்கு எங்களுடைய அரசு தான் அவ்வளவு நேர்மையாகவும் நல்லாவும் ஆட்சி நடக்குது.
Tamilnadu அரசு ஊழலை பார்த்துக்கிட்டு.
எங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டு உச்ச நீதிமன்றமே எங்களுக்கு வழக்குக்கு சாதகமா தீர்ப்பு கொடுத்துருக்கு.
இன்னைக்கு கூட கேளுங்க.
அந்த அளவுக்கு எங்க மீது அவங்களுக்கு நம்பிக்கை.
அண்ணா அண்ணா இல்லை இல்லை அண்ணா, தூங்கி எழுந்துட்டு நேராக வந்துட்டீங்களா?
ஆமா, காலையில தூங்கி எந்திரிச்சு இங்கதான் வந்தேன்.
இல்லை பேப்பர் கீப்பர் படிச்சீங்களா? செய்தியை பார்த்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன்.
என்ன செய்தி?
என்ன செய்தி சொல்லுங்க?
ம் இல்லை, தூங்கி எழுந்துட்டு நேராக வந்து உட்காந்துட்டு ஏதோ வாதம் பண்ணணும்னு சொல்லி திமுக முட்டு கொடுக்குற மாதிரி தெரியுது.
என்ன திமுகவுக்கு என்ன முட்டு கொடுக்குறோம்?
இவர் சொல்றாரு உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் இதை பிடுங்கணும் அதை கட்ட கட்டணுன்றாரு. சரி இருக்கட்டும். இன்னைக்கு ஆளுநர் சொல்லிட்டாரு, நான் தான்டா வேந்தர், நான் தான்டா நெய் வைப்பேன்ட்டாரு. இவங்க என்ன செருப்பால் அடித்த மாதிரி இருக்கா இல்லையா?
இங்க இங்க பாருங்க, இந்த ஆளுநர் இங்க பாருங்க, அது அந்த ஆளு மேல கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு தான் போக முடியும்.
இதை மீறி உங்களால் என்ன பண்ண முடியும்? நான் கேட்குறேன், ஏன் கேளுங்க. இன்னைக்கு பேப்பர், இன்னைக்கு செய்தி அது.
ஏங்க, ஒரு நீதிமன்ற தீர்ப்பை வந்து அந்த ஆளு மதிக்காம பேசுறாருன்னா அவன் அந்த ஆளு என்ன சொல்றான்?
ஆ ஆ
நீதிமன்றம் வந்து துணைவேந்தரை நியமிக்கிறதுக்கு தான் அதிகாரம் கொடுத்துருக்கு, வேந்தரை அதிகாரம் கொடுக்கலங்கிறான். நம்ம சீஃப் மினிஸ்டர் வேந்தர்னு சொல்லி தான் தீர்மானமே போட்டிருக்கோம் சட்டமன்றத்தில், அதைத்தான் அனுப்பிச்சிருக்கோம்.
அதுதான் சொல்றேன், வேந்தர்னு முதல்வர் இது தீர்மானம் போட்டு முடிச்சாச்சு. ஆளுநர் சொல்றேன் நான் தாண்டா வேந்தர்ன்றாரு. இதை விட ஒரு அசிங்க திமுக இருக்குமா?
அத அது அது கூட்டத்துக்கு எந்த போறான்னு பாருங்க, யாரு போவான்னு பாருங்க.
ஆ யாரு போவாங்க? உங்க உங்க அரசாங்கம் தான் பாதுகாப்பு கொடுக்கும் போது உங்க காவல்துறை தான் போய் ஃபுல்லாக நின்றுட்டு அவர் நிகழ்ச்சி முடிச்சுட்டு வரப்போறாரு. அவர் பேசுறது வீடியோக்கெல்லாம் செய்திகளாகவும் ஊடகங்களில் வரப்போகுது. பார்க்காமலே போக போகிறோம்.
அந்த ஆள் ஜெயிலுக்கு போற காலம் வந்துருச்சு.
யாரு
நீதிமன்றத்தினுடைய சட்டத்தை மதிக்காம செயல்பட்டாருன்னா அவர் தான் சிறைக்கு போகணும். யாரு? கவர்னர் தான்.
யார் அனுப்பணும் சிறைக்கு?
கவர்னர் தான். நாங்கள் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போவோம். இது நடந்துச்சுன்னா நாங்கள் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போவோம்.
இன்னும் எத்தனை நாள் தான் இந்த கோர்ட்டை வச்சு மக்களை ஏமாத்திட்டு இருப்பீங்க? நீட்டுக்கும் இப்படி தான் ஏமாத்துறீங்க, நீட்டுக்கும் இப்படி தான் ஏமாத்துறீங்க.
மக்களை ஏமாத்தி ஏ சும்மா இருமையா, என்ன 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 நீங்க மக்களை ஏமாத்துறோம் மயிரை ஏமாத்துறோம்னு இருக்கீங்க. மக்கள் எங்க மக்கள் யா? நாங்க மக்களை ஏமாத்த மாட்டோம். உங்களை மாதிரி பொய் புழுகு புழு மூட்டையே சுமந்துக்கிட்டு திரியிற ஆட்கள் நாங்க இல்லை. சும்மா இருங்க. உங்க பழைய நண்பர் இருக்காரு எடப்பாடியார், நாங்கள் செத்தாலும் சாவமே தவிர நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு உங்க ஓல்டு ஃப்ரெண்டு சொன்னாரு. அவர் பையன் பேர்ல பிரச்சனைன்னு வந்த உடனே ஓடி சரண்டர் ஆகி இப்ப கூட்டணி வச்சு இப்ப வந்து நிக்கிறாரு. நீங்க அதை விட்டு வெளியில வந்துட்டீங்க.
பாஜக திமுக பாஜக அதிமுக கூட்டணிக்கு முக்கிய மூல காரணமே திமுக தானே. உங்களுக்கு தெரிஞ்ச யாருன்னா சொன்னா நம்புவீங்களா?
ஏன்னா அதிமுக எப்படியாவது பாஜக கூட்டணியில சேர்த்துன்னு சொல்லி திமுக வந்து மிகப்பெரிய பிலாசபி, டெல்லி பிலாசபி ஒர்க் பண்ணியிருக்காங்க. எப்படியாவது நீங்க சேர்த்துருங்க அப்படின்னு. அந்த அடிப்படையில் தான் பாஜக அதிமுக வந்து பாஜக கூட்டணிக்கே போயிருக்கு. வேற வழி இல்லை அவங்களுக்கு. இல்லைன்னு சொன்னா அந்த அதிமுக என்ற கட்சியை அழிச்சிடுவாங்க, ரெட்டையிலை பறிச்சிடுவாங்க, சின்னத்தை பறிச்சிடுவாங்க. எப்படி ஏகநாத் இது உத்தவ் தாக்கரே கிட்டேருந்து சின்னத்தையும் கட்சியும் பிடுங்கி கடைசியாக வந்து ஏகநாத் ஷிண்டே கிட்ட கொடுத்து இப்போ ஏகநாத் ஷிண்டையே வந்து தலையாட்டு பொம்மை மாதிரி வச்சிருக்காங்க மகாராஷ்டிராவில். அது வந்து எடப்பாடிக்கு தெரியும். எடப்பாடி அரசியல் தெரிஞ்சு சூழ்ச்சிக்காரர் தான், அவரும் அவரும் சாதாரணமான ஆள் இல்லை. சரி இப்படி நீ இப்போ ஏன் நான் இப்படி பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதுக்கு முழுக்க மூளையாக இருந்து செயல்பட்டது திமுக வழிவகுத்து கொடுத்து. ஏன்னு சொன்னால் இங்கே சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகள் நமக்கு சாலிடாக வரணும். அப்போ அதிமுக அந்த பக்கம் தள்ளி விட்டு நம்ம சாலிடாக வாங்குவோம். நேற்று கூட வந்து நம்முடைய தோழி சும்ம சுந்தரவல்லி பேசியிருக்காங்க. என்னடா கவலை, நீ நீ எக்கேடு கெட்டாச்சும் போய் பிரச்சாரம் பண்ணுங்க, நாங்கள் பிரச்சாரத்துக்கே போக மாட்டோம்ப்பா, எங்களுக்கு முஸ்லீம் ஓட்டு, கிறித்துவர் ஓட்டு, எல்லா ஓட்டும் சாலிடாக எங்களுக்கு வரும், புரியுதா? நாங்கெல்லாம் வந்து உங்களை மாதிரி போய் ஓட்டுக்காக போய் பிரச்சாரமே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி போல்டா பேசியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்?
அவங்க சொன்ன மாதிரி முஸ்லீம் ஓட்டுலாம் போகுமாங்கய்யா?
அதான் சொல்றேன், அது அதிமுக எப்பவுமே முஸ்லீம்கள் கிட்ட சிறுபான்மை மக்கள் கிட்ட ஒரு இது இருக்கு. பாஜக யார் கூட்டணி வைக்குதோ அவங்க கூட புறக்கணிப்பாங்க. அது தலைவர்கள் ஒரு சில தலைவர்கள் வேணா கூட ஆதரிப்பாங்க, மக்கள் புறக்கணிப்பாங்க, அது யதார்த்தம். இதுக்காக தான் திமுக இத்தனை நாளா கஷ்டப்பட்டு இருந்தது. இன்னைக்கு அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணின்னு சொல்லியிருக்காங்க. தேர்தல் தேதி இன்னும் அறிவிக்கல, இன்னும் பத்து மாசம் இருக்கு. இந்த பத்து மாசத்துக்குள்ள நிச்சயதாம்பலம் எல்லாம் கல்யாண மரத்துல முடிஞ்சிருக்கா? இல்லை, எத்தனையோ நிச்சயதாம்பலம் வந்து பாதியிலே கடந்து போயிருக்கு. அதே மாதிரி கூட ஆகலாம். என்னுடைய பார்வையில் நான் சொல்றேன், அரசியல் ரீதியான பார்வையில். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல அதிமுக எங்க கூட்டணியிலிருந்து ஒரு கல்ல கூட உருவ முடியாது. நேத்தே அண்ணன் அடிச்சிட்டாரு ஒரு அடி, நாங்க யாரை நம்பி இல்லடா போடா அப்படின்ட்டாரு. என்ன அர்த்தம்? வேற எங்கேருந்து கிரீன் சிக்னல் வந்திருக்கோம். அண்ணன் வந்து திருமாவளவன் வந்து சாதாரணமான ஆள் இல்லை, மூணு karunanithi க்கு சமமான நபர், மூணு karunanithi க்கு சமமான நபர். ஒரு karunanithi யே Tamilnadu தாங்கலைன்னா மூணு karunanithi க்கு சமமான நபர் என்ன பார்த்தீங்க? அப்ப அவருடைய அரசியல் காய்நகர்த்தல் வேறு விதமா இருக்கும் திருமாவளவன். அதனாலதான் அவர் வந்து என்ன பண்றாரு, தன்னுடைய கட்சி நிர்வாகிகிட்ட இதுல வீடியோ காலிங் பேசும்போது இந்த விஷயத்தை வந்து பதிவு பண்றாரு. அது சோசியல் மீடியாவில் வெளியே போகும், போகும் செய்திகள் ஊடகங்கள்ல செய்திகள் ஆக்கும், இது ஒரு விவாத பொருள் ஆக்கணும். அப்பதான் திமுக நம்ம சொல்ற மாதிரி கேட்கும். ஏன்னா திமுக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சொன்ன மாதிரி கொஞ்சம் பாமக பக்கம் சைடு வாங்குற மாதிரி இருக்கு. பாமகவும் திமுக பக்கம் கொஞ்சம் சைடு வாங்குறாங்க. அதனால தான் நேற்று தேவையில்லாத நேற்று எதுக்கு முதல்வரே அறிவிக்கிறாரு எங்க கூட்டணியில் பாமக பேச்சுவார்த்தை நடத்தலைன்னு? அவசியமே இல்லையே. இப்ப எல்லா விஷயத்துக்கும் இப்படி வந்து ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளுக்கெல்லாம் வந்து பா முதல்வர் பதில் கொடுத்திருக்காரா? என்னைக்கு கொடுத்திருக்காரு? கொடுக்கலையே. ஏன் இதுக்கு முந்திக்கிட்டு கொடுக்குறாரு? ஏன்னு சொன்னா இங்க திருமாவளவன் வச்சாரு ஒரு லிமிட்டு, புரியுதுங்களா? இவங்களுக்கு வந்து எப்படின்னா இவங்க கூட்டணி இல்லைன்னா திமுக என்ற கட்சியை Tamilnadu டில் எப்போ காணாம போயிருக்கும். இந்நேரம் வந்து நம்ம வரலாறுகளை தேடி பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துருக்கும். ஏதோ அப்படியே ஓட்டுறாங்க. இதுதான் இவங்களுடைய திமுகவுடைய அரசு. அதனால ஊழலே பண்றதில்ல. ஊழல்னா என்னன்னு தெரியாதான். மூணு பிஹெச்டி முடிச்சவனுங்க ஊழல்ல.
அப்படியா?
எப்படி மூணு பிஹெச்டி முடிச்ச, ஒன்று முடிச்சாவே தாக்கு பிடிக்க முடியாது.
அப்படியா?
மூணு முடிச்சவங்க இவங்கெல்லாம் ஊழல்ல. பாவம் அதிமுக காரனாச்சும் அது அந்தெல்லாம் தெரியாது. திருந்தா திருதுன்னு தெரிஞ்சிடும், அதுக்கு மாட்டிக்குவான், ஜெயிலு கோர்ட்டு கேஸ்ன்னு அடைஞ்சிருப்பான். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ. ஏங்க பிடிஆர் பழனிவேல்ராஜன் ஒரு ஆடியோ பேசின வெளியே வந்ததா இல்லையா? அந்த ஆடியோவில் வந்து இவங்க தாத்தா வேற சபரீசனையும் udhayanidhiயும் வச்சு சொல்றாரு, இவங்க தாத்தா முப்பது வருஷமா சேர்க்காத சொத்தை இவனுங்க ஒரு ரெண்டே வருஷத்துல சேர்த்துட்டானுங்க சொன்னாரா இல்லையா? அப்போ நெருப்பு இல்லாமல் புகையாது.
ஏய்யா, அது மிமிக்ரி பண்ணது நான் பேசலைன்னா எத்தனை கூட்டத்துல தான் அவர் சொல்வாரு.
சரி, மிமிக்ரி பண்ணதுன்னு சொன்னா அண்ணா அதை அந்த ஆடியோ வெளியிட்டு annamalai வந்து நீங்க வழக்கு போட்டு ஜெயிலில் போடணும்ல.
என்னத்துக்கு நாங்க போய் வழக்கு போடணும்? தேவை என்ன இருக்கு?
ஏன் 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 பதுங்கிட்டீங்க?
இங்க பாருங்க, நாங்க பண்ணல, அவ்வளவுதான்.
மிமிக்ரின்னு சொல்றீங்க. மிமிக்ரின்னு சொன்னா அதே மிமிக்ரி ரஹீம் பண்றான், விட்டுருவீங்களா? விட மாட்டீங்களா?
ஏன் உங்களுக்கு ஆசையா இருக்கா?
இல்லை, நான் கேட்குறேன், மிமிக்ரின்றீங்க.
இல்ல இல்ல, மறுபடியும் தடா வேணுமான்னு கேக்குறேன்.
அப்போ மிமிக்ரின்னா வந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்காம பயந்து ஒதுங்கி தயங்கி இருக்க வேண்டிய அவசியம் என்னென்ன?
இங்க பாருங்க, நாங்க நாங்க பயம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த மீசம் முறுக்குறது, இந்த மோதிரத்தை வீவர்ஸு காமிச்சிட்டு அந்த வைரம் திரும்ப திரும்ப காட்டுறது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, சும்மா இருமையா. எனக்கு எனக்கு எந்த பயமும் எங்க கட்சிக்கும் சரி எனக்கும் சரி எதுவும் இல்ல, எங்க கட்சிக்கும் இல்லை
உங்களுக்கு வேணா இல்லாம இருக்கலாம் பயம், எந்த பயமும் உங்க கட்சிக்கெல்லாம் பயம் இருக்கு. பயம் இருக்குதான் பாஜகவுக்கு மாசம் மாசம் கப்பம் கட்டிட்டு இருக்காங்க.
அப்படின்னு எந்த எனக்கு வாயில வந்துடும். இப்ப யாரு சொன்னா நாங்க என்னத்துக்கு கப்பம் கட்டுறோம்?
பாஜக கப்பம் கட்டலையா?
எதுக்கு ஏதோ நாங்க என்ன நான் ராஜா ஆட்சியா நடக்குது?
ஏன்னா ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்னு சொல்லி annamalai சொல்றான்.
மன்னனுக்கு வந்து
எது டாஸ்மாக்ல எல்லா இடத்துக்கும் ரைடு போன இடத்துல ஏன் முதல்வர் வீட்டுக்கும் துணை முதல்வர் வீட்டுக்கும் சபரீசன் வீட்டுக்கும் ரைடு போகல? கேள்வி கேளுங்க, நீங்க கேளுங்க, நீங்க தான் நிறைய
ரெய்டு எங்கள்கிட்ட கேட்டா என்ன பிரயோஜனம்?
இந்த மாதிரி அசிங்கமா பேசுறது தான் இவங்க.
ஆ ஆ இல்ல எங்கள்கிட்ட கேக்குறீங்க ரெய்டு போலன்னு.
ஏன்னா திமுகவுக்கு அசிங்கமா பேசுறது இவங்களுக்கு கை வந்த கலை. இப்போ சமீபமா கூட வைணவமா சைவமா, வைணவமா சைவமா யார் சொன்னா? பொன்முடி சொன்னாரா இல்லையா?
சொன்னாருங்க.
அது எதுக்கு விபச்சாரியோட ஒப்பிட்டு இவங்க சைவமா வைணவமா அப்படின்னு சொல்லி ஒரு பொது மேடை, அதுவும் வந்து புரியாத அளவுக்கு திரும்ப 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 பேசுறேன்னா இப்போ இவர் எப்படி பாரு பாரு இவர் விவாதம் தானே பண்றாரு.
அவர் திரும்ப திரும்ப பேசலைங்க. அவர் பேசுனது ஒருத்தர் உங்க ஆளுக தான் வெட்டி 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 போடுறாங்க.
இவர் இவர் சரி விவாதம் தானே, யார் சொல்றாரு? அவங்க தலைமையை சொல்றாரா?
இருக்கலாம். யாரைங்க சொல்றீங்க?
ஆஹ் கத்திரிக்காய் சொல்றேன்.
இது என்ன அநாகரிகமான பேச்சு? நான் என்னுடைய பேச்சில் ஏதாவது அதிகபட்சம்னா பார்த்தீங்கன்னா மண்ணாங்கட்டி இது இதுன்னு தான் பேசுவோம்.
ஆனா ஏயா
நம்ம எப்பவுமே ஒன்று தரம் தாழ்ந்து பேச பேச மாட்டோம்.
இல்ல இல்ல நீங்க என்ன அறிவு ஜீவிதமா பேசுறீங்க?
திமுகவுக்கு அது கைவந்த கலை என்னது?
முதலமைச்சர் வீட்டுக்கு ரெய்டு வந்துச்சா? துணை முதலமைச்சர் நாங்க தப்பு பண்ணா தானே எங்க வீட்டுக்கு ரெய்டு வரும். நாங்க தப்பு பண்ணாத போது எங்க வீட்டுக்கு எதுக்கு ரெய்டு வருது?
அப்போ நீங்கள் தப்பு பண்ணல இல்லை, நீங்கள் உடனே மான நஷ்டஈடு வழக்கு போட வேண்டியதானே annamalai மீது.
யார் மேல நாங்க எதுக்கு மான நஷ்டம் போடணும்?
அதே மாதிரி எங்களுக்கு வந்து எங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் பொது வாழ்க்கையில் நாங்கள் இருக்கோம்.
மான நஷ்டம் வழக்கு
இப்படி ஒரு அவப்பெயரை கேவலமான வந்து annamalai என்ற ஒரு நபர் ஏற்படுத்துறாரு.
எங்களுக்கு தான் வேலையா, வேற வேலை இல்லையா
ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மார்க் ஊழல்ன்றாரு. தில்லி இருந்தால் போடுங்க. உங்ககிட்ட வழக்கறிஞர் இருக்கு இல்லையா?
எங்களுக்கு? இங்க பாருங்க, எங்
உங்கள் வழக்கறிஞர் பிரிவெல்லாம் எங்கே போயிருக்காங்க? அனிமுனுக்கா போயிருக்காங்க.
எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நாங்கள் வழக்கு போட வேண்டியது, நீதிமன்றத்துக்கு அலைய வேண்டிய வேலை எங்களுக்கு இல்லை.
ம் என்ன
தேவைப்பட்டால் நாங்கள் போடுவோம். அதை நீங்கள் சொல்லி போட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
ம்
உங்கள் வேலை எதுவோ அதை பாருங்க, எங்கள் வேலை எதுவோ அதை பார்க்குறோம், அவ்வளவுதான். இது அரசியல் நாகரிகம் கருதி நாங்கள் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்காமல் இருக்கோம், அவ்வளவுதான். அதை நீங்கள் அந்த ஆள் மானத்தோடு புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருக்கான். அந்த ஆள் என்ன சொன்னான்? O two O three O four O எட்டு வள்ளி நான் போடுவேன். நான் எத்தனை போட்டான்?
இல்லை இல்லை
ஆ ஊழல் பட்டியல் நான் ஒவ்வொன்றா வெளியிடுவேன்னு சொன்னார் இல்லையா மேற்படி ஆளு.
அதுக்குள்ள அவருக்கு போக வேண்டியது போய் சேர்ந்துச்சாங்க.
ஏய்யா அவன் ஒரு ஊழல் பேர் வழி ஏற்கனவே மச்சினன் பேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ரெண்டாயிரம் கோடி ஊழல்னு சொல்லி அந்த ஊரில்
அது அதில் அதில் பாதி காசு உங்கள் நீங்கள் திமுக கொடுத்த காசு தானே.
பாதி காசு இல்லை, மொத்த காசுமே நாங்கள் கொடுத்த காசு தான், இந்த அரசு கொடுத்த காசு, ஏன் இந்த நாட்டு மக்கள் கொடுத்த காசு எல்லாம் இந்த நாட்டு மக்கள்கிட்ட இந்த ஒரு ஆருத்ரா கோல்டுல கொள்ளையடிச்ச காசு அது, புரியுதா?
ம் இல்லை, ஆருத்ரா விஷயத்துக்கு வருவோம், பேசிட்டே இருக்கேன்.
ஆருத்ரால கொள்ளையடிச்ச காசு தான் அது.
ஆருத்ரா விஷயம் என்ன ஆச்சு? ஆருத்ரா விஷயம் தமிழக அரசு தான் சிபிசிஐடி தான் வழக்கு பதிவு செஞ்சது. எத்தனை பேரை கைது பண்ணாங்க? எவ்வளோ சொத்துக்கள் பறி, ஏன்னா மொத்தம் ஐயாயிரம் கோடிக்கு மேலே வந்து அவர் வந்து ஊழல் பண்ணியிருக்காரு, அதாவது ஏமாற்றியிருக்காரு. எவ்வளோ கோடி ரூபாய் அந்த அந்த ஆருத்ரா நிர்வாகிகள் கிட்டேருந்து நீங்கள் பெற்றீங்க? அந்த தொகையில் எத்தனை பேருக்கு திரும்ப பெற்று கொடுத்துருக்கீங்க காசு ம பொதுமக்களுக்கு? என்ற தகவலை ஏன் வெள்ளை அறிக்கை வெளியிடலாமே திமுக? ஏன் வெளியிடாமல் பதுங்கி இருக்கு?
நாங்க ஏங்க ஏங்க நாங்க இங்க பாருங்க
ஏன்னா ஆருத்ரா விஷயம் வந்து பாஜக தான் செஞ்சது. அப்போ பாஜக தான் செஞ்சதுன்னு சொல்லி பொது வெளியில் பேசுறதோட நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, இத்தனை பேரை கைது பண்ணியிருக்கோம், இவ்வளோ சொத்துக்களை நாங்கள் வந்து திரும்ப பெற்றிருக்கோம், அந்த சொத்துக்களை வந்து இழந்தவர்களுக்கு இவ்வளோ பேருக்கு நாங்கள் திருப்பி கொடுத்துருக்கோம்னு சொல்லி பகிரங்கமாக ஒரு வெள்ளை அறிக்கை விடுங்க சார். ஏன் பார்த்து பயந்து பதுங்கி ஓறீங்க?
பாருங்க பாருங்க வரும்.
ஆரம்பத்தில் நீங்கள் என்ன சொன்னீங்க? இந்த ஆருத்ராவுக்கு ஆதரவாக ஆற்காடு சுரேஷ் இறங்கினாரு, இதுக்கு எதிராக நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் இறங்கினாரு, அதனால் நடந்த படுகொலைன்னு சொல்லி திமுக ஊடகங்களை வெளியிட்டுதா இல்லையா? ஏன் இந்த விசாரணை வளையத்துக்குள்ள ஆருத்ராவை ஏன் கொண்டு வரல? நான் பேசினா பேசிட்டே போவேன், தேவையில்லாமல் வேற எதுனா நோண்டி மூக்கு உடைஞ்சு போகாதீங்க சொல்லிட்டாங்க.
இங்கே பாருங்க, நான் எங்களுக்கு மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை.
என்ன
என்ன என்ன என்ன என்ன என்ன என்ன மடியில் எங்களுக்கு மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை. நாங்கள் திருடலை.
உங்களுக்கு மடியில எங்க வச்சிருக்கீங்க?
ஆருத்ரால நான் எங்கள் கட்சிக்காரன் எவனாவது பத்து பைசா அதுல இருந்து வாங்கினான்னு சொல்ல முடியுமா உங்களால?
அதுதான் சொல்றேன், உங்களுக்கு மடியில நீங்க மடியில வச்சிருந்தா தானே பயம் இருக்கும் உங்களுக்கு.
அப்புறம் சும்மா
நீங்க தான் வந்து வெளிநாட்டுக்கு ஹவாலா மூலம் அனுப்பிச்சிடுறீங்களா?
இங்க பாருங்க, தவறான தகவல்களை பரப்புரை பண்றீங்க, வேண்டாம். நான் பல முறை சொல்லிட்டேன்.
வேண்டாண்ணே, வேண்டாண்ணே, வேண்டாம் வேண்டாம்.
சும்மா வெளிநாட்டுக்கு அவாலால் அனுப்பிச்சேன். ஏன் அவாலால் அனுப்பிச்சா இங்கே ஒன்றிய அரசு எங்களுக்கு எதிரான ஒன்றிய அரசு தான் இருக்குல்ல, அதை விட வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குமா?
ஒரு
உங்களுக்கு தெரியறது அவருக்கு அவங்களுக்கு தெரியாம போயிடுமா? இந்த அமலாக்கத்துறைக்கு தெரியாதா?
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு பத்து லட்சம் கோடிக்கு மேலே ஹவாலா ரூபாய் வந்து விநியோகமாகுது இந்தியா முழுக்க.
இன்கம் டேக்ஸுக்கு தெரியாதா?
ஒரு நாளைக்கு பத்து லட்சம் கோடி ரூபாய். அது மத்திய அரசு பாஜக இருக்கட்டும் congress ஆக இருக்கட்டும், ஹவாலா அது நடந்துட்டு தான் இருக்கு. இந்த இந்த ஹவாலாவுக்கு வந்து முக்கிய புள்ளிகள் யாருன்னா குஜராத்தி மார்வாடிகள். பத்து லட்சம் கோடி ஒரு நாளைக்கு சொல்கிறேன் நான், ஒரு மாதத்துக்கு, வருஷத்துக்கு. அப்போ இதை வந்து சரியான முறையில் வந்தால் இந்தியாவுடைய வருவாய் இதை பற்றி வந்து பாஜகவும் வாங்கி திறக்காது, திமுகவும் வாங்கி திறக்காது, எந்த அரசியல் கட்சியும் வாங்கி திறக்காது.
பதினாறு.
ஏன்னு சொன்னால் இவங்க அடிக்கிற ஊழல் பணம்லாம் இந்த ஹவாலா மூலியமாக தான் வெளியே அனுப்புது.